என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா meenakshi உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அது என்னவென்றே நீ சற்று பொறுமையாகக் கேள். அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எதிரி ஒருவர் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சியைப் பற்றி இந்த meenakshi அம்மா முன்கூட்டியே உன்னிடம் சொல்வதற்காக உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் சதித்திட்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். இந்த meenakshi அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கினை அலட்சம் செய்து விடாதே. நான் சொல்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். இந்த பதிவினை முழுமையாக கேட்டால் இதில் இருக்கும் உண்மை என்னவென்று உனக்கே புரியும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதும் ஒரு பயமும் பதற்றமும் இருந்து கொண்டே இருக்கிறது. உன்னைச் சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பது போல உன் ஆழ் மனதிற்குள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று உன்னால் உணர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்தைப் பற்றிதான் இப்பொழுது சொல்லப் போகின்றேன். நான் சொல்லும் அந்த விஷயம் என்னவென்று நீ கேட்காமல் சாதாரணமாக நினைத்து கடந்து போய் விடாதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதனால் உனக்குள் இப்படி ஒரு பயமும் பதற்றமும் வந்து கொண்டே இருக்கிறது என்றே நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த meenakshi அம்மா சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக எல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். என் பிள்ளை, நீ மனதில் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று இதற்கான தீர்வோடுதான் உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வெகு நேரமாக உன் இல்லத்தின் வாசலில் நின்று காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, உனக்கு நல்லது செய்ய வந்த தாயை நீ காக்க வைக்காதே. என் செல்ல குழந்தையே, உனக்குள் இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. உனக்கு எதிராக சதி செய்து விட்டார்களோ, நமக்கு யாரேனும் செய்வினையை செய்திருப்பார்களோ என்று எப்போதும் குழப்பத்துடன் இருக்கின்றாய். அதுவெல்லாம் உண்மைதானா? உனக்கு செய்வினையை செய்திருக்கின்றார்களா என்று உன் அம்மா meenakshi உறுதியாக சொல்கின்றேன். இதையெல்லாம் கேட்டு என் பிள்ளை நீ பயந்துவிடக்கூடாது. நீ ஒரு தெய்வ குழந்தை. உன்னை அழிக்க யார் திட்டம் தீட்டினாலும் அவர்களை இந்த அம்மா தண்டிக்காமல் விடமாட்டேன். அதனால் நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிரிகள் உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று சதி செய்திருப்பதே உண்மைதான். அவர்கள் உனக்கு இப்படி ஏன் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், அதற்கான காரணம்தான் என்ன, அவர்கள் யார் என்ற அடையாளத்தை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ இதை கேட்ட பிறகு அவர்களிடமிருந்து நீ சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நீ இருக்க வேண்டும். உன்னை அழிக்க நினைத்தவர்கள் யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்துவிட்டால் உனக்கு வரவிருக்கும் ஆபத்தில் இருந்து நீ எளிதாக தப்பிவிடலாம். உன் எதிரிகள் யார் என்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள நீ எத்தனை முயற்சிகள் செய்தாலும் உன்னால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றது. இதை நீ நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். என் அன்பு குழந்தையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நல்லவர்கள் போல வேஷமிட்டுக் கொண்டு உன்னைச் சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததே கிடையாது. இப்படி ஒரு நல்ல குணம் கொண்ட என் அன்பு பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்காமல் விடமாட்டேன். உன் அம்மா மீனாட்சி, என் பிள்ளை, நீ நினைக்கின்றாய், நாம் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததில்லையே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து என்னை நிம்மதியாக வாழ விடுவதில்லையே என்று மனவேதனைப்படுகின்றாய். என் பிள்ளை, நீ எப்போதும் அதையே நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ இழந்துவிட்டாய். இதுதான் உண்மை. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய உறவுகள்தான், உன்னுடைய நெருங்கிய சொந்தம்தான். என் அன்பு குழந்தையே, உனக்கு சேர வேண்டிய சொத்துக்களையெல்லாம் அவர்களே அபகரிக்க திட்டம் தீட்டி உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ செய்யாத தவறுக்கெல்லாம் உன் மீது பலி சுமத்தினார்கள். உன் பக்கம் உள்ள நியாயத்தை தட்டி கேட்க யாரும் இல்லை என்று தவறான தீய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குத் தெரியாது நீ இந்த மீனாட்சி அம்மாவின் அருள் பெற்ற அன்பு குழந்தை என்று. இந்த அம்மாவின் பிள்ளையை கஷ்டப்படுத்தியதற்கு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நரக வேதனையை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். சர்வ நிச்சயமாக இவையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளை, நீ மிகவும் வேதனைப்படுகின்றாய். யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் நினைக்காத எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலை என்று வேதனைப்படுகின்றாய். என் செல்ல குழந்தையே, நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். என் செல்ல குழந்தையே, நீ கண்ணீர் சிந்தியதை பார்த்தவுடன் உன் பக்கம் உள்ள நியாயம் எதுவென்று தெரிந்து கொண்டுதான் நான் வந்திருக்கின்றேன்.